வணக்கம். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது நல்ல சிறப்பான மாதமாக அமைகிறது. கிரகங்களின் அமைப்பு மட்டுமில்லாமல் அம்மனின் அருள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் அம்மனின் அருள் பெற்ற சிறப்பான கிரகமாக திகழக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு மிகவும் பலமாக மகாலட்சுமிதாயாரின் அருள் பெற்ற சுக்கிரன் மிகவும் சிறப்பாக ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் மிகவும் பலமாக சுக்கிரன் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் சுக்கிர பகவானுடைய இப்படிப்பட்ட அமைப்பும் மாறுதலும் பல்வேறு விதங்களில் நல்ல வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான யோகமான முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களை வந்து சேரும். நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்திலும் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விதத்திலும் சிறப்பான வலுவான வளர்ச்சிகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அரசியலில் மற்றும் பொதுவாழ்விலிருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் ஏற்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் போட்டியின்றி மிக பலமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் உண்டு. உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வந்து திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளிலும் யோகங்களிலும் வெற்றிகள் நிறைந்த காலகட்டமாக இந்த ஆடி மாத காலகட்டம் பலமாக அமைகிறது. இந்த ஆடி மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் அம்மனின் அருள் ஆசியால் நீங்கள் எதிர்பார்த்தபடி மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி முதல் புதன் வக்ரம் அடைகிறார். இந்த கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த ஆடி மாதத்தில் மேலும் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பும் மாற்றங்களும் எப்படி உள்ளது என்பதை பார்க்கின்றபோது நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான யோகங்கள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த ஆடி மாதத்தில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த பலமான அமைப்பில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் லாபஸ்தானத்தில் குருபகவானோடு மங்களகாரகரான செவ்வாயும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த செவ்வாயும் குருவும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை குருமங்களயோகத்தை ஏற்படுத்தி வலுவுள்ளதாக மாற்றுகிறார்கள். எனவே பல்வேறு விதங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் குரு நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். மேலும் சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பது முன்னேற்றத்திற்கு தடைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான இடர்பாடுகளையும் உடைத்தெறியக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் எட்டாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான விபரீத ராஜயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனி பகவானுடைய வக்ரம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். சனி பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகளை பார்க்கின்றபோது நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான மாதமாக அமைகிறது. ஏனெனில் செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய குருமங்கள யோகம் இந்த ஆடி மாதம் முழுவதுமே மிகவும் பலமாக கிடைக்கிறது. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் தோஷமற்ற கிரகமான முழுமையான கிரகமான குருபகவானும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக உறுதி செய்வதால் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக திட்டமிடலாம். இந்த மாதத்தில் நீங்கள் நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், சொத்து, ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் துணிந்து நம்பிக்கையோடு செயல்படுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் எந்த முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்பட்டுள்ளது. புதிய பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உண்டு. பல்வேறு விதங்களான காரியதடைகளை விளக்கி சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த மாதத்தில் இனிதாக பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான மாற்றங்களை முன்னேற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு.
வியாபாரத்துறை தொழில்துறையில் வக்ரசனியின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற குழப்பங்கள் விலகும். நீண்ட காலங்களாக நடைபெறாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறுவதற்கான யோகங்கள் பலமாக அமைந்துள்ளது. இதுவரையில் நீங்கள் மந்தநிலையும் தேக்க நிலையும் சந்தித்து வந்த பல்வேறு விதங்களான பணிகள் இனி சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் அதிவிரைவிலும் உற்சாகத்தோடும் செயல்படுத்துவதற்கான வெற்றிகளை பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. தொழில் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பெறக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகியுள்ளது. உத்தியோகம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஆடிப்பெருக்கு வருவதற்கு முன்னதாக சந்திப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. என்பது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பங்களிப்பும் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் பலமாக ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த ஆடி மாதம் கருதப்படுகிறது. கல்விக்கு அதிபதியாக புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரம் பெறுகிறார். எனவே சில நேரங்களில் நீங்கள் உணர்ச்சிவசப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ராசிக்கு மூன்று மற்றும் பன்னிரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்தைகாரகரான புதனின் அமைப்பு காரணமாக சில சமயங்களில் உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் சற்று சரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத திடீர் பயணங்களையும் அலைச்சல்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. எனவே ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஏனெனில் உஷ்ணம் கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள்தான் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே உங்களுக்கு உடல் உபாதைகள் அதிகரிக்கலாம். உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்தில் அதிக அளவிலான விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உணவு பழக்கவழக்கங்களில் அதிக அளவிலான கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக உறுதி செய்கிறார்கள் வக்ரநிலையில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியன். மேலும் உத்தியோகம் கல்வி தொழில் ரீதியான பணிகளில் அவசரம் காட்டுவதை தவிர்த்து சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் கவனச்சிதறல்களில்லாமலும் அனைத்தையும் அணுகும்போது அதிலிருக்கக்கூடிய சிரமங்களை எதிர்கொண்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
மேலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் ஜென்மராசியில் வக்ரநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். வக்ரம் நிவர்த்தி பெற்றும் ஜென்மத்திற்குள்ளேயே பயணிக்க உள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் சூரியன் புதன் போன்ற இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் ஆடி மாதம் அமாவாசை தினத்தன்று அக்டோபர் நான்காம் தேதியன்று பித்ருக்களின் வழிபாட்டை அதாவது முன்னோர்களின் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். என்பது மட்டுமல்லாமல் ஆடிப்பெருக்கன்று அம்மனை வழிபாடு செய்யுங்கள். மேலும் ஆடிப்பெருக்கன்று உங்களுடைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பணிகளில் வளர்ச்சியடைவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கும். இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்மனின் பரிபூரணமான அருளாசிகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்க ஆடி மாதம் முழுவதும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்கள்.